முத்தழகு ஸ்வேதா ரூம்ல இருக்காங்க. அவ பேசிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட இருந்து என்ன தயவு செய்து காப்பாத்து ஸ்வேதா, என்னால் தாங்கவே முடியல, அவர் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. வாக்கிங் வாக்கிங்னு கூட்டிட்டு போனாரு, இப்போ ஏதோ வகுப்பு இருக்காம். என்னது வகுப்பா, அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்குறாங்க. அவரா ஏதோ மூச்சு பயிற்சி ஏதோ சொல்றாரு, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி சரி, எல்லாமே நல்லதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்றாங்க. அதுக்கு முத்தழகு, என்ன ஸ்வேதா நீயும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற, அவர் என்னை எப்படி கஷ்டப்படுத்துறாரு உனக்கு தெரியுதா? நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன், நீ அவர் வந்தா சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க? சரி நான் போயிட்டு அவர்கிட்ட பேசுகிறேன், ஒரு சிஸ்டராக எனக்கு ஒரு முத்தம் கொடுங்க, அப்போ தான் நான் போயிட்டு மாமா கிட்ட சொல்லுவேன், பாவம் அக்கா கஷ்டப்படுறாங்க, வேண்டாம் விட்டுருங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் என்ன வேணால் கொடுக்குறேன், ஆனால் என்னை நீ காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக முத்தம் கொடுக்குறாங்க ஸ்வேதாக்கு. முத்தழகு முத்தழகு எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாரு. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிக்கிட்டு ஸ்வேதா ரூமுக்கு வராரு. முத்தழகு நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நானா, அவங்க இங்கே வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, அவர் கண்ணில் மாட்டவே கூடாது, என்னை காப்பாத்து சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க முத்தழகு. ஸ்வேதா பார்க்குறாங்க, இங்கே தான் எங்கேயாவது இருக்கலாம், பாருங்க போய் தேடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பூமி அப்படியே பார்த்துட்டாரு. என்ன முத்தழகு இங்கே தான் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க நீங்கள், உங்களுக்கு ப்ரீத்திங் அந்த எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஓ ப்ரீத்திங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே புரியும் ஸ்வேதா, நான் சொன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி போங்க, எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வர்றாரு. வந்து இந்த ட்ரெஸ்ஸோடலாம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, நான் ஒரு ட்ரெஸ்ஸு தரேன், அதை போட்டுக்கிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. என்ன ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு ஷர்ட்டா, இது நீங்கள் போட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. எனக்கு இல்லை உங்களுக்கு தான். ஐயோ எனக்கா, நான்லாம் இதை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை இல்லை, இதை நீங்கள் போட்டாதான் உங்களுக்கு ஆன்லைனில் நல்லா எக்ஸசைஸ் பண்ண முடியும், மற்றபடி எந்த ட்ரெஸ் பண்ணாலும் கரெக்டாக இருக்காது, இதுதான் கரெக்டாக இருக்கும், இதை நீங்கள் போட்டுட்டு வாங்க, இது ஒன்றும் அசிங்கம் கிடையாது, இது போட்டாலும் நல்லா தான் இருக்கும், பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு இந்த பேண்ட்டு ஷர்ட்லாம் பிடிக்கவே இல்லை, நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ பூமி கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு போட்டுட்டு வராங்க. எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு, எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் நீங்கள் அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அப்படியே வெளியே வராங்க. எங்கெங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க? மாடிக்கு போயிட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அங்கேயே யாராவது பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வையை எடுத்து போத்திக்கிட்டாங்க. என்ன குளிர்தா முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது, நான் போத்திட்டே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போர்வையை போத்திட்டே வராங்க. என்னது இது போர்வையெல்லாம் போத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீரமுத்து பார்க்குறாரு. என்னாச்சு, ஏதாவது குளிர் ஜுரமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பூமியோட பின்னாடி போயிட்டு முத்தழகு ஒளிஞ்சிக்கிறாங்க.
அப்போ கரெக்டாக மேலேருந்து வராங்க அஞ்சலி. பார்த்துட்டாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை. என்னது இது, ஏன் இப்படி ஒளிஞ்சு போறீங்க, காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பூமி சொல்கிறாரு. சரி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி கேட்டுகிட்டே இருக்காங்க. எதுக்கு எதுக்கு முத்தழகு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையை எடுத்துட்டாரு. அப்படியே பேண்ட் ஷர்ட்டில் பார்த்துட்டு அஞ்சலி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சிரிப்பை அடக்கவே இல்லை. என்னது இது, கோமாளி மாதிரி இருக்குது, நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, தேவையில்லாத நீ பேசிகிட்டு இருக்காத, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு பூமி. என்னது இது, சுத்தமாக நல்லா இல்லை, ஐயோ என்ன ட்ரெஸ்ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பு நிறுத்தவே இல்லை. பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க முத்தழகு. அப்படியே பின்னாடியே நிற்கிறாங்க. வீரமுத்து சொல்கிறாரு, என்ன ட்ரெஸ் இது, மாசமாக இருக்கிறதா என்னவோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. நீங்கள் மேலே போங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட பூமி சொல்கிறாரு. முத்தழகும் மேலே போயிட்டாங்க. போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன முத்தழகு, நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அஞ்சலிக்கு அறிவே கிடையாது, எப்பவுமே கிண்டல் தான் பண்ணுவாங்க. நமக்கு குழந்தை தான் முக்கியம், வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. போத்திருக்க போர்வையை மேலே இருந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விடுறாரு. உட்காருங்க, நான் சொல்கிற மாதிரி என்ன என்ன பண்ணணும் அதே மாதிரி பார்த்து பண்ணணும், புரியுதா உங்களுக்கு அப்படின்னு பூமி சொல்கிறாரு. என்ன மாதிரி உட்காந்து கையை அப்படியே ரெண்டும் ஒன்றா வைங்க, வச்சுட்டு அப்படியே நல்லா காற்றை இழுங்க. இழுத்துட்டு ஆனால் விடும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக விடணும். இதுதான் மூச்சு பயிற்சி, புரியுதா உங்களுக்கு? இது நல்லா பண்ணணும், பண்ணால் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தையும் நல்லா பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் வாக்கிங் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறீங்க, அடுத்தது இதை வேற பண்ண சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் பண்ண சுத்தமாக பிடிக்கல. ஆனால் இந்த உடுப்பெல்லாம் இது ட்ரெஸ்ஸை பார்த்தா இன்னும் மோசமாக இருக்குது, பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு என்னை எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே மு பாருங்க முத்தழகு, நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சொல்கிற வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. சரிங்க நான் பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அஞ்சலி சிரிச்சதையே யோசித்து பார்க்குறாங்க. பயங்கரமாக அஞ்சலி சிரிச்சதையே ரொம்ப கிண்டல் பண்ணி சிரித்தாங்க. அதை நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. அதெல்லாம் யோசிக்கக்கூடாது, இங்கே கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி முத்தழகு கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.